ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான சைக்காலஜி அண்ட் தமிழ் இந்த ரெண்டு வீடியோஸ் தான் டெய்லி 10 கொஸ்டின்ஸாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் ஜிகே வந்து ஸ்டார்ட் பண்ணலை. ஏன்னா ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா 10 கொஸ்டின்ஸ் அப்படின்றதுனால நம்ம வந்து அதிகமாக பேர்டன் ஏற்றிக்க தேவையில்ல. ஸோ செலக்டடாக படிக்கலாம் அப்படின்றதுனால அது இன்னும் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கோங்க. ஆனால் தமிழை வந்து நம்ம 10th book தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு ஒரு வரியாக விடாமல் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஷுவராக வந்து நீங்கள் இந்த வீடியோஸ் பார்த்துட்டு வந்தீங்கனாலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th Tamil புக்கை ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணிடலாம். ஸோ 10th Tamil புக்கை தாண்டி சில டாபிக்ஸும் நம்ம தமிழில் வந்து கவர் பண்ணி தரப்போகிறோம். அது வருங்காலங்களில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிடைச்சிடும். ஓகேங்களா? சரிங்க, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ நம்ம பின்னால் என்ன லைவ் டெஸ்ட் போட்டோம் அப்படின்னா அதுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வருங்க. ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழில் தேர்ட் கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் ரெண்டாவது கொஸ்டினில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இங்கே பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம் பாருங்க. சருகு என்பது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோங்க. ஓகேங்களா? லாஸ்ட்டாக நம்ம கேட்டது சருகு அப்படின்னு கேட்டிருந்தோம். சருகு அப்படின்னு என்னதுங்க? காய்ந்த இலை. ஸோ சி தான் இதுக்கான ஆன்சர். நிறைய பேர் சி சொல்லியிருந்தீங்க. ஸோ சருகு என்பது காய்ந்த இலை அப்படின்றதா வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே, ஸோ இன்னைக்கான கொஸ்டினுக்குள்ள போயிடலாம். ஸோ நான் சொன்ன போல ஏற்கனவே 1 or 2 pages நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு டெஸ்ட் போல நீங்கள் அட்டன் பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ஒரு பேப்பர் எடுத்து 1லேருந்து 10 வரலும் ஒரு நம்பர் போட்டுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, ஸோ எதெல்லாம் ரைட்டாக போகிறீங்க எதெல்லாம் தப்பாக போகிறீங்கன்னு நோட் பண்ணுங்க. ஸோ 10 out of 10 எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் தமிழ் வந்து எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு நீங்கள் தயாராகிட்டு இருக்கீங்கன்றதை நீங்கள் வந்து கான்ஃபிடண்ட்டாக நீங்கள் போயிடலாம். ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கொழுந்தாடை என்பது எதனுடன் தொடர்புடையது? கொழுந்தாடை என்பது எதனுடன் தொடர்புடையது? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கு. ஓகே, இதுக்கான ஆன்சர் என்னங்க வரும்? சூப்பர், கரும்போட நுனிப்பகுதி. ஸோ கரும்போட நுனிப்பகுதி தான் என்னன்னு சொல்லுவாங்க, கொழுந்தாடை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். கரும்பின் நுனிப்பகுதி தான் கொழுந்தாடை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ நெல்லா இருக்கட்டும் புல்லா இருக்கட்டும் அது வந்து தளிர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெல்லோட அந்த நுனிப்பகுதியை தளிர் அல்லது துளிர்னு சொல்லுவாங்க. இதே புளி அல்லது வேம்பா இருந்தா அதை வந்து கொழுந்து, வேப்பங்கொழுந்து, புளிங்கொழுந்து அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. இதே சோளம், ஓகேங்களா? ஸோ சோளமா இருந்தா அதை நம்ம என்ன சொல்லுவாங்க, குருத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதே கரும்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குருத்துன்னு சொல்லுவாங்க. கரும்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கொழுந்தாடை அப்படின்றதும் கரும்புக்கு வரக்கூடியதா இருக்கும். சரிங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கரும்புடன் தொடர்புடையதான் வந்து கொழுந்தாடை. அடுத்து பொருந்தா இணை எது? ஸோ இதுல இருந்து ஆல்ரெடி கொஸ்டின் வந்திருக்குங்க. இதுல இருந்து ஆல்ரெடி கொஸ்டின் வந்திருக்கு. பொருந்தா இணை எது? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்கு பாருங்க. இதுல எது ஆன்சர் வரும் அப்படின்றத நீங்க ஆன்சர் எடுங்க. கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க, பொறுமையாவே எடுங்க.
ஸோ பூ வந்து அந்த அதனோட தோற்ற நிலையிலிருந்து லாஸ்ட்டாக அதனோட வாடி கீழே வேற நிலை வரை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு அப்படின்றத வந்து. ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் நீங்கள் எடுத்துட்டு இருப்பீங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். அரும்பு பூவின் தோற்ற நிலை. ஆமாங்க, பூவோட தோற்ற நிலை என்னன்னு சொல்லுவாங்க, அரும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டு தாங்க. போது அப்படின்னா பூவின் விரிய தொடங்கும் நிலை. ஸோ அரும்பு நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ண போகுது, விரிய போகுது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அரும்பு நிலையிலிருந்து விரிய போகுது, அதான் பூ. போகுதுன்னா விரிய போகுது, அவ்வளவுதான். அலர், அலர் அப்படின்னா பூவின் மலர்ந்த நிலை. ஆமாங்க, மலர்னு சொல்லுவோம், அதை தான் அலர்னு சொல்லலாம். மலர்னா ஃபுல்லா விரிஞ்சிட்டா மலர்னு சொல்லுவோம், அதே தான் அலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பூ மலர்ந்த நிலை, இதுவும் கரெக்டு தாங்க. வி அப்படின்னா பூ வாடின நிலை, தவறுங்க. அப்ப இங்க எது தவறா இருக்கு? டி தான் தவறா இருக்கு. அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஏன்னா வி அப்படின்னா மரம் மற்றும் செடியிலிருந்து பூ என்ன பண்ணும், கீழே விழுந்தது இல்லையா, அப்படி கீழே விழுந்த நிலை தான் என்னன்னு சொல்லுவாங்க, வி. விழுந்துச்சு வி, அவ்வளவுதாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ பூ வாடின நிலைன்னா என்னங்க, செம்மல். செம்மல் பா, செம்மையா இருந்துச்சுப்பா, இன்னைக்கு பார்த்தா இப்படி வாடி போச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. பூ செம்மையா இருந்துச்சுப்பா, இன்னைக்கு வாடி போச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப செம்மல் அப்படின்னா வாடிய நிலை. அப்ப அரும்புனா தோற்ற நிலை, விரிய போதுன்னா போச்சுங்க, போதுனா விரிந்த நிலை, மலர் அப்படின்னா பூ, மலர் அல்லது அலர்னா மலர்ந்த நிலை, வீணா விழுந்துடுச்சு, செம்மல்னா வாடிச்சு, அவ்வளவுதான். அடுத்து தேர்ட் கொஸ்டின், சொல்லாராட்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார் யார்? ஸோ இவர் பண்ண சொல்லாராட்சியில பாவாணர், தேவநேய பாவாணரே என்ன பண்ணிருப்பாருங்க, வியந்திருப்பார். அப்படி வியந்த பெருமகனார் யார்? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கேட்டு இருக்க பாருங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் நாங்க வருங்க, தமிழ் திரு ரா இளங்குமரனார். ஏதாங்க இதுக்கான ஆன்சர், தமிழ் திரு ரா இளங்குமரனார். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணியிருப்பாரு, நிறைய நூலாக்க பணிகளை வந்து விரும்பி செய்திருப்பாரு. இவரோட சொல்லாராட்சியை பார்த்துதான் தேவநாய பாவாணரே வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, வியந்து பாராட்டியிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப தமிழ் திரு ரா இளங்குமரனார் அப்படின்றதான் வந்து இதுக்கான ஆன்சர். விழிகளை இயக்க நேரிட்டால், விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழ் மண்ணை இழந்துவிடக்கூடாது என கூறியவர். ஸோ விழியே போற நிலைமை வந்தாலும் சரிங்க, தாய் தமிழை மட்டும் நம்மளால என்ன பண்ணக்கூடாது, விடவே கூடாது, ஒருபோதும் இழந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார்? சூப்பர். யாருங்க? ரா இளங்குமரனார். இதுவும் ரா இளங்குமரனார் தாங்க. விழிகளே இழந்து போனோம், தாய் தமிழை வந்து விடக்கூடாதுன்னு சொன்னதும் ரா இளங்குமரனார் தான். அப்ப ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? இதே சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் சொல்லியிருந்த யாருன்னா கா சச்சிதானந்தம் வருவார். ஓகேங்களா? அப்போ ரா இளங்குமரனார் தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர்.
அடுத்த ஐந்தாவது கேள்வி பாருங்க. ரா இளங்குமரனாருடன் தொடர்பற்றது எது? ஓகேங்களா? இது ஒரு ஒரு கேள்வியா தனித்தனியாக கேட்டிருக்கலாங்க. ஓகேங்களா? ஸோ கேட்டுனே போனால் இதுவே 10 கொஸ்டின் ஆகும். ஸோ ரொம்ப நேரம் போயிட்டு இருக்காப்புல இருக்கும். அதனால தான் நான் மொத்தமாக சேர்த்து ஒரு கொஸ்டின் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு அடுத்த பக்கம் போயிடலான்னு முடிச்சுட்டேன். ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. 4 ஆப்ஷன்ஸ் பார்த்துட்டு இதுல எது தவறா இருக்கு, இளங்குமரனாவோட தொடர்பற்றதா இருக்கு அப்படின்னு பாருங்க. ஓகே, நீங்க நேரம் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. திருச்சி அருகே அல்லூரில் பாவாணர் நூலகத்தை அமைத்துள்ளார். ஆமாங்க, இவர் பாவாணர் நூலகத்தை அமைச்சிருப்பாரு. ஆனா இந்த கூற்று வந்து தவறுங்க. ஏன் அப்படின்னா திருச்சி அருகே அல்லூர்ல திருவள்ளுவர் தவச்சாலை, என்னதுங்க? திருவள்ளுவர் தவச்சாலை, திருவள்ளுவர் தவச்சாலையை வந்து ஏற்படுத்தியிருப்பாரு. ஸோ பாவாணர் நூலகம் அப்படின்றது வந்து இங்க வராது. ஓகேங்களா? அப்ப ஏதா வந்து இங்க சரியான தவறா இருக்கு. அதனால ஏதா வந்து சரியான ஆன்சர். திருவள்ளுவர் திருச்சிக்கு அருகே என்ன பண்ணியிருக்காரு? அல்லூர்ல திருவள்ளுவர் தவச்சாலை அப்படின்ற ஒரு தவச்சாலையை வந்து என்ன பண்ணியிருக்காரு? அமைச்சிருக்காரு. ஸோ இது மீதெல்லாம் கரெக்டு தாங்க. இவர் திருவிக்கா போல என்ன பண்ணுவாரு? இமைகளை மூடி எழுதும் ஆற்றல் கொண்டவர். இது கரெக்டு தான். திருக்குறள் தமிழ் மரபுரை, ஆமாங்க. ஸோ இவர் வந்து இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு ரொம்ப முக்கியங்க. பாவாணர் வரலாறு யாருடையதுன்னு கேட்பாங்க. பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பெருங்கழகம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினி உரை, இது எல்லாமே இவருடைய நூல்கள் தான். அப்போ இதுவும் கரெக்டு தான். உலக பெருந்தமிழர் என அழைக்கப்படுகிறார். ஆமாங்க. ஸோ உலக பெருந்தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு? சிறப்பிக்கப்படுறாரு. இதுவும் கரெக்டு தான். அப்ப இங்க ஏதான் தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் ஏ. அடுத்து ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது? அதாவது அந்த தாவரத்தோட அந்த பிஞ்சு, ஒரு ஒரு தாவரத்தோட பிஞ்சு வந்து எப்படி அழைக்கப்படுது அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குங்க. இதுல எது பொருந்தாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லுங்க. சூப்பர், இது நீங்க நேரம் ஈஸியா எடுத்துட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஏவே தவறா இருக்கா? ஆமாங்க. ஏன்னா மூசு அப்படின்னா வந்து மாம்பிஞ்சு இல்லைங்க, பலா பிஞ்சு. ஓகேங்களா? ஸோ பலா மரத்தோட அந்த பிஞ்சு, பலாப்பழத்தோட அந்த பிஞ்சு தான் வந்து மூசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? வடு அப்படின்னா தான் மாம்பிஞ்சு, வடுன்னு வந்திருந்தா தான் மாம்பிஞ்சு. அப்ப ஏ தான் அங்க தவறா இருக்கு. அதனால இதுக்கான ஆன்சர் வந்து ஏ தான். ஸோ கவ்வை அப்படின்னா எல்பிஞ்சு கரெக்டு தான். நுழாய் அப்படின்னா இளம் பாக்கு, இதுவும் கரெக்டு தான். கச்சல் அப்படின்னா வாழைப்பிஞ்சு, இதுவும் கரெக்டு தான். அப்போ மூசு அப்படின்றது பலாவோட பிஞ்சுன்னு வந்திருக்கணும். வடு அப்படின்னா தான் மாம்பிஞ்சு வரணும். ஓகேங்களா? அப்ப ஏ தான் அங்க தவறா இருக்கு. நெல் மற்றும் திணை ஆகியவற்றின் கதிர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நெல் மற்றும் திணை ஆகியவற்றின் கதிர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
சூப்பர். எதுங்க? குரல். ஓகேங்களா? அழகு அல்லது குரல், அழகு அல்லது குரல் அப்படின்றது தான் நெல் மற்றும் திணையோட அந்த கதிர்கள் வந்து அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ பீதா வந்து இங்க சரியான ஆன்சர். ஸோ கொத்து அப்படின்றது அவரை மற்றும் துவரையோட அந்த குலை வகைகள் தான். கொத்து கொத்தா அவரை காய்ச்சிக்குதுப்பா, கொத்து கொத்தா துவரை காய்ச்சிக்குதுப்பா அப்படின்னு என்ன பண்ண முடியும், சொல்ல முடியும். இதே குலை அப்படின்னா முந்திரி பார்ப்பா கொலை கொலையா காய்ச்சிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்றது சொல்லக்கூடியது. அடுத்து கதிர், கதிர் நம்மளுக்கு தெரியும். ஸோ இந்த கேழ்வரகு சோளம், கேழ்வரகு சோளத்தை என்னன்னு சொல்லுவாங்க, கதிர் பார்ப்பா, கேழ்வரகு கதிர் பார்ப்பா எப்படி இருக்குது, சோள கதிர் பார்ப்பா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ ஆனால் நெல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெல் அழகா இருக்குதுப்பா, நெல் வந்து குரல் பார்ப்பா, நெல்லோட குரல் எப்படி இருக்குது பார்ப்பா அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஆனால் பேச்சுவாக்கில் நம்ம சொல்றதில்ல அந்த கதிரை. ஓகேங்களா? அதனால இது ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு, நல்லா ஞாபகம் வச்சுங்க. குரல் மற்றும் அழகு அப்படின்றது நெல்லோட அந்த கதிர் வகை. சொண்டி என்பது டேஷ். சொண்டி, சரிங்க, சொண்டி இல்லை சொண்டு, இது வந்து ஒரு டைப்பிங் மிஸ்டேக்கு. சொண்டு என்பது டேஷ். Very good. இதுக்கான ஆன்சர் தாங்க வரும். சொண்டு என்பது டேஷ். பதறாய் போன மிளகாய், டி தாங்க இதுக்கான சரியான ஆன்சர். சொண்டுன்னு என்னதுங்க? பதறாய் போன மிளகாய் தான் வந்து சொண்டு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுங்க. ஓகேங்களா? அப்போ சூட்டினால் பழுத்த பழம். ஸோ ஒரு பழம் வந்து சூட்டால பழுத்துச்சு அப்படின்னா வெம்பி போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, வெம்பல். குளு குளுத்த பழம் அப்படின்னா அழியல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதே நுனியில சுருங்கிய காய் அப்படின்னா சூம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. பதறாய் போன மிளகாய் தான் வந்து சுண்டு அப்படின்னு அழைக்கப்படும். அப்ப டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து தேரை அமர்ந்ததால் கெட்ட தேங்காய் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இது ரொம்ப முக்கியங்க, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ தேரை அமர்ந்துச்சு, அதனால ஒரு காய் கெட்டு போச்சு அப்படின்னா அதை தேரை காய்ன்னு சொல்லுவாங்க பொதுவா. ஓகேங்களா? ஆனா தேரை அமர்ந்து கெட்ட தேங்காய், தேங்காய் வந்து கெட்டு போச்சு அப்படின்னா தேரையால அது அல்லிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? உங்களுக்கு அல்லிக்காய்னு ஆப்ஷன் கொடுக்காம தேரைக்காய் மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா கரெக்ட் தான். ஏன்னா பொதுவாகவே தேரை உட்காந்து ஒரு காய் வந்து அழிஞ்சு போச்சு அப்படின்னா தேரைக்காய்ன்னு சொல்லுவாங்க. ஆனா தேங்காயை மட்டும் எப்படி சொல்றாங்கன்னா அல்லிக்காய் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதே தென்னை மரத்துல ஒரு காய் கெட்டு போச்சு அப்படின்னா அது ஒல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க. தேரை இல்லாம அப்படியே கெட்டு போச்சு அப்படின்னா அது ஒல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க. தேரையால கெட்டு போச்சு அப்படின்னா அது அல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க. கூகையால ஒரு காய் வந்து கோட்டான் உட்காந்ததால ஒரு காய் கெட்டு போச்சுன்னா அது கூகைக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தேங்காய்னு வந்தான்னா எடுக்கணுங்க, நீங்க அல்லிக்காய்ன்னு எடுக்கணும். தேரை அமர்ந்ததால் கெட்ட காய், தேங்காய்னு கேட்காம வெறும் காயின்னு கேட்டாங்கன்னா நீங்க தேரை காயின்னு எடுக்கணும். ஸோ அந்த கொஸ்டினை லாஸ்ட் ஓவரில் ரீட் பண்ணுங்க. ரீட் பண்ணிட்டு அங்க என்ன கேட்டிருக்காங்களோ, தேங்காய்னு வந்தா அல்லிக்காயின்னு எடுங்க, வெறும் காயின்னு வந்தா நீங்க வந்து எதை எடுக்கணும், தேரை காயின் தான் எடுக்கணும்.
இல்லை தேரன்ற வேர்டு வராம கெட்டுப்போன தேங்காய்னு வந்தது அப்படின்னா அப்போ நீங்க ஒல்லிக்காய் எடுக்கணும். ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 10 பொறுத்துக்கங்க. ஸோ பொறுத்துக்க, பொறுமையாக ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஸோ அந்த ஒவ்வொரு மணியோட வகை தானியங்கள், ஒவ்வொரு தாவரத்துலையும் தானியங்கள் இருக்குல்ல, அந்த தானியங்கள் வந்து எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்றத வந்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ பொறுமையாக பொருத்தி ஆன்சர் எடுங்க. ஓகே, ஸோ ஒன்று ஒன்றா பார்க்கலாம் பாருங்க. பயறு, பயறு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அவரை உளுந்து. ஸோ அவரை உளுந்துல இருக்கக்கூடிய அந்த தானியங்கள் தான் பயறுன்னு அழைக்கப்படும். ஓகேங்களா? ஸோ அவரைக்காயில அந்த உள்ள பிரிச்சிங்கன்னா உள்ள வருது இல்லையா அந்த தானியம், துவரை உளுந்து அவரையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சிங்கன்னா உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த விதை இருக்கு இல்லையா, அதுதான் தானியம். அந்த தானியம் வந்து பயறுன்னு அழைக்கப்படுது. அப்போ ஏக்கு 1 கரெக்டாக இருக்குங்க, அப்போ கரெக்டு தான். விதை, விதை வந்து பார்த்தீங்கன்னா கத்தரி மற்றும் மிளகாய். கத்தரி மற்றும் மிளகாயோட அந்த கத்தரியை கட் பண்ணீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய அந்த விதை, மிளகாயை கட் பண்ணீங்கன்னா அது உள்ள இருக்கக்கூடிய அந்த விதை, அதான் எப்படி அழைக்கப்படுது, அந்த வித்து தான் விதை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அப்ப கத்தரி விதை, மிளகாய் விதை. அப்ப இது ரெண்டாவதும் ஸ்ட்ரெயிட்டா தான் இருக்குது, இதுவும் கரெக்டு தான். அடுத்து காள். காள் அப்படின்னா என்னதுங்க? புளி மற்றும் நச்சி மரத்தோட விதை. ஸோ புளி மரத்தோட அந்த விதையை தான் என்னன்னு சொல்றாங்க, காள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது 3 நேரம் தான் இருக்குது. அடுத்து முதிரை. முதிரை அப்படின்னா அவரை மற்றும் துவரை, அதனோட பயிர்கள் வந்து எப்படி அழைக்கப்படுதுன்னா முதிரை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. முதிரை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அப்ப இது ஒன்றும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்ப நேருக்கு நேராக இது பொருந்தி இருக்கிறதுனால ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்க. கொம்மை, கொம்மை என்பது எதன் உமியாகும்? ஸோ கொம்மை அப்படின்றது எந்த தாவரத்தோட உமி வந்து கொம்மை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது அப்படின்றது தான். ஸோ சுரைக்காயா, நெல்லா, கம்பு, கேழ்வரகு. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லைன்னா நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோ முதல்ல என்ன பண்ணிடுறேன், உங்களுக்கு ஆன்சர் கொடுத்துட்டு அடுத்த 10 கொஸ்டின்ஸ் கொடுத்துருவேன். ஓகேங்களா? சரிங்க, நம்ம ஏற்கனவே ஒரு ரிவிஷன் மட்டும் வேகமாக பார்த்துறோம். கொழுந்தாடை என்பது அப்படின்றது வந்து கரும்போட தொடர்புடையது. இதுல பொருந்தாத்து வந்து பார்த்தீங்கன்னா வீணா வந்து செடியிலிருந்து பூ கீழே விழும் நிலை, செம்மல்னா தான் வாடின நிலை. சொல்லராட்சியால பாவனாரம் வியந்த பெருமகனார் தமிழ் திரு ரா இளங்குமரனார். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழை இழந்து விடக்கூடாதுன்னு சொன்னவரும் ரா இளங்குமரனார். இவருடன் தொடர்பட்டது திருச்சி அருகே என்ன பண்ணாரு, திருவள்ளுவர் தவச்சாலையை ஏற்படுத்தியிருக்காரு. அடுத்து இதுல பொருந்தாது வந்து மூசுனா பலாவோட மூஞ்சு, வடு அப்படின்னா தான் வந்து மாம்பிஞ்சு. நெல் மற்றும் திணை ஆகியவற்றோட கதிர் எப்படி அழைக்கப்படுதுன்னு பார்த்தோம், குரல் அப்படின்னு அழைக்கப்படுதுன்னு பார்த்தோம். சொண்டு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம், பதறாய் போன மிளகாய் தான் சொண்டு அப்படின்னு அழைக்கப்படும். அடுத்து தேரை அமர்ந்ததால் கெட்ட தேங்காய் அப்படின்னா வந்து அல்லிக்காய்.
இதில் பொறுத்துக்களை எல்லாமே நேருக்கு நேராக தான் பொருந்ததால ஏதாவது அதுக்கான ஆன்சர் 1 2 3 4. அடுத்து இதுக்கான கொஸ்டின் உங்களுக்கு கேட்டிருக்கோம். கொம்மை என்பது எதன் உமி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். இதுக்கான ஆன்சர் நீங்கள் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம 10th புக்கை வரி வரியாக பார்த்துட்டு இருக்கோம். அதே போல் சைக்காலஜியும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கான பிளேலிஸ்ட் எல்லாமே உங்களுக்கு தனியாக கிரியேட் பண்ணியிருக்கேன். PGTRB சைக்காலஜி பிளேலிஸ்ட்டை தனியாக கிளியர் பண்ணியிருக்கேன். PGTRB Tamil videos தனியாக பிளேலிஸ்ட்டு கிளியர் பண்ணியிருக்கேன். ஸோ யாருன்னா புதுசாக வரீங்க அப்படின்னா அந்த பிளேலிஸ்ட்டில் போய் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த வீடியோ நீங்கள் கண்டினியூ வந்து முதல்ல இருந்து வீடியோ கூட நீங்கள் பார்த்துக்கலாம். சப்போஸ் இந்த வீடியோ மூணாவது கொஸ்டின் நான் பார்க்குறேன் சார், எனக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டு கொஸ்டின் நான் பார்க்கல, இப்போ தான் வரேன் அப்படின்னா கூட நீங்கள் என்ன பண்ணலாம், அது பார்க்கலாங்க. ஓகேங்களா? ஸோ அதே போல் உங்களுக்கு வந்து டெலிகிராம் குரூப் ஒன்று கிரியேட் பண்ணணுமா, தனியாக பிஜிடிஆர்பின்னு டெலிகிராம் குரூப் கிரியேட் பண்ணணுமான்னு சொல்லுங்க. நான் கிரியேட் பண்ணிட்டு அதனோட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதனால் ஜாயின் பண்ணிங்க. நான் எதனா பிடிஎஃப் சென்ட் பண்ணணும், இல்லை நான் எதனா வந்து உங்களுக்கு மெட்டீரியல் சென்ட் பண்ணணும் அப்படின்னா நான் அந்த டெலிகிராம் குரூப்பில் வந்து நான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ அதை பற்றியும் கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம டெலிகிராம் குரூப் ஒன்று கிரியேட் பண்ணி நம்ம அதில் வந்து என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும்.